Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். டிசம்பர் 21, 2024 விரிவான தினசரி வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்து விரிவாக பார்ப்போம். வானிலை அமைப்பை பொறுத்தளவிற்கு தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்து மிக மெதுவாக வடக்கு வடகிழக்கு திசையில் நகர்ந்து வரும் சூழல்ல வறண்ட காற்றின் ஊடுருவல் காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திற்குள்ளே ஊடுருவ செய்கிறது. இதன் விளைவாக அடுத்த 36 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இது முழுமையாக வலுவிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக தமிழகத்தை நோக்கி திரும்பும். அதன் விளைவாக டிசம்பர் 25, 26 ஆகிய 2 நாட்கள் தமிழகத்துல பரவலாக மிதமான மழைக்கான வாய்ப்புகள் ஏற்படும். வானம் பொதுவாக மேகமூட்டத்துடனும் ஒரு குளிர்ந்த சூழலும் நிலவும் டிசம்பர் 25, 26 தேதிகள்ல. இந்த தாழ்வு மண்டலத்தினால தமிழகத்திற்கு எந்தவித நேரடி தாக்கமும் இல்லை என்றாலும் கடல் பகுதியில் தாழ்வு மண்டலம் மையம் கொண்டிருப்பதால் தமிழக மீனவர்கள் அடுத்த 3 நாட்களுக்கு கடலுக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக இந்த தாழ்வு மண்டலம் முழுமையாக வலுவிழக்கும் வரை கடல் பகுதியில் அதீத மழைப்பொழிவும் அதே போல காற்று சூறை காற்றின் வேகமும் அதிகரித்து காணப்படும். அதன் காரணமா மீனவர்கள் நிலப்பகுதியில எந்தவித தாக்கமும் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால கடலுக்கு சென்று விட வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட சற்றே அதிகரித்து காணப்படும். இரவு நேரங்கள்ல ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை போன்ற மாவட்டங்கள், அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிற பகுதிகளில் பெரும்பாலும் வறண்ட வானிலையே நிலவும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட சற்றே அதிகரித்து காணப்படும். இரவு நேரங்கள்ல பனிப்பொழிவு காணப்படும். இந்த சூழல்ல இன்றும் நாளையும், அதாவது குறிப்பா பார்த்தோம்னா டிசம்பர் 21, 22, 23 ஆகிய 3 நாட்களுக்கு இதே நிலைதான் நீடிக்கும். இந்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்து தமிழகம் நோக்கி திரும்பும் போது டிசம்பர் 25, 26 ஆகிய தேதிகள்ல கடலோர மாவட்டங்கள்ல மிதமான மழையும் உள் மாவட்டங்கள்ல லேசான மழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு 25, 26 தேதிகள்ல. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இந்த மழைப்பொழிவு டிசம்பர் 26ஆம் தேதி இரவுடன் நிறைவு பெறும் என எதிர்பார்க்கப்படுது. அதன் பிறகு வறண்ட வானிலையே தொடரும். வடகிழக்கு பருவமழையை பொறுத்த மட்டில் ஜனவரி முதல் வாரம் வரைக்கும் நீடித்து மழை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மாத இறுதியில 6ஆம் சுற்று பருவமழை தொடங்க இருக்கிறது. அந்த மழைப்பொழிவு பரவலாக தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு மழை தரும் வகையில் அமையும். அது குறித்து வரக்கூடிய நாட்கள்ல பதிவிடுகிறேன். தற்போதைய சூழல்ல அனைத்து மாவட்ட விவசாயிகளும் வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், நீலகிரி, கோயம்புத்தூர் போன்ற மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழக விவசாயிகளும் அவரவர் வேளாண்மை பணிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு, உரமிடுதல் போன்ற பணிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். இன்றைய தினத்தை பொறுத்த அளவுக்கு புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, விருதுநகர் சுற்றுவட்டார மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய மழை இரவு நேரத்துல பதிவாகலாம். அது வேளாண்மை பணிகளை பாதிக்கும் மழையாக அமையாது. அதன் காரணமாக தங்களது பணிகளை தாராளமாக திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். நன்றி.